நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். கொழும்பு மற்றும் நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரம் குறைவடைந்துள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் எதிர்வரும் சில தினங்களுக்கு இந்நிலை தொடரலாம் என சுற்றாடல் திணைக்களத்தின் பணிப்பாளர் சரத் பிரேமஸ்ரீ தெரிவித்துள்ளார். இலங்கையின் புதிய பிரதம நீதியரசராக உயர் நீதிமன்ற நீதியரசர் முர்து பெர்னாண்டோ இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இந்நிகழ்வு இடம்பெற்றது. பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூர்யா ஓய்வு பெற்ற நிலையில் முர்து பெர்னாண்டோ இப்பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இணைந்து கொண்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரலாகவும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரலாகவும் பதவி உயர்வு பெற்றார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் உயர் நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்பட்ட அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி பதில் பிரதம நீதியரசராக நியமிக்கப்பட்டார். இந்நாட்டின் பிரதம நீதியரசராக பதவியேற்கும் இரண்டாவது பெண்மணி முர்து பெர்னாண்டோ வரலாற்றில் இடம் பிடித்துள்ளார். ஓயாமடுவ நவோதகம பகுதியில் நேற்றைய தினம் கூரிய ஆயுதத்தால் தாக்கி நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். பண்டரகம பேமதுவ பகுதியை சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இரு நபர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் எல்லை மீறியதில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் அதே பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய இளைஞனும் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் ஓயாமடுவ போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உடுவர பிரதேசத்தில் புகையிரத பாதையில் மண்மேடு சரிந்து விழுந்ததன் காரணமாக தடைப்பட்ட பதுளை தெமோதரை இடையேயான புகையிரத சேவை இன்று காலை முதல் வழமை போல் இயங்கும் என நாவலப்பிட்டி புகையிரத கட்டுப்பாட்டு அலுவலகம் தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு கோட்டை பதுளை வரையிலான ரயில்கள் இன்று முதல் வழமை போன்று இயங்கும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த சில தினங்களாக பதுளை பிரதேசத்தில் பெய்த அடைமழை காரணமாக கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி உடுலை புகையிரத பாதையின் உடுவர ஏழுக்கணுவ பகுதியில் உள்ள புகையிரத பாதையில் பாரிய மண்மேடு சரிந்து விழுந்தது. இதனால் கொழும்பு கோட்டையில் இருந்து நானுஓயா பண்டாரவளை மற்றும் எல்ல வரையிலான ரயில்கள் சேவை மட்டுப்படுத்தப்பட்டது.
ஆசிய கிரிக்கெட் பேரவையின் ஏற்பாட்டில் மலேசியாவில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள மகளிருக்கான இளையோர் ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான இலங்கை குழாம் கடந்த வெள்ளிக்கிழமை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இலங்கை பத்தொன்பது வயதின் கீழ் மகளிர் அணியின் தலைவியாக மொரட்டுவ பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் கல்லூரியை சேர்ந்த மனுதி நாணயக்கார நியமிக்கப்பட்டுள்ளதுடன் உபத்தலைவியாக மாத்திரை அனுர கல்லூரியை சேர்ந்த ரஸ்மிகா சுவந்தி நியமிக்கப்பட்டுள்ளார். இவர்களுடன் உள்ளூர் தொடர்களில் பிரகாசித்து வந்த பல வீராங்கனைகளும் அறிவிக்கப்பட்டுள்ள பதினைந்து பேர் கொண்ட குழாத்தில் இடம்பெறுகின்றனர். மகளிர் இளையோர் ஆசிய கிண்ணத்தின் இலங்கை அணி முதல் போட்டியில் டிசம்பர் பதினைந்தாம் திகதி மலேசியாவையும் இரண்டாவது போட்டியில் பதினாறாம் திகதி பங்களாதேஷையும் எதிர்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பண்டிகை காலங்களில் பொருட்களின் தகவல்களை தெரிவுபடுத்தி காலாவதியான பொருட்களை சந்தைக்கு விநியோகிக்கும் வர்த்தகர்களை தேடி சோதனைகள் மற்றும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதற்கமைய பண்டிகை காலத்தில் பொருட்களின் தகவல்களை தெரிவுபடுத்தி சந்தைக்கு விநியோகிப்பதற்கு தயாராக இருந்த இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி, கடலை மற்றும் காலாவதியான பேரிச்சம்பழம் ஆகியன களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்த பல களஞ்சிய சாலைகளில் நுகர்வோர் விவகார அதிகார சபை சோதனை நடத்தியது. களனி பெதியாகுடா பகுதியில் உள்ள களஞ்சிய சாலை ஒன்றில் நடத்தப்பட்ட சோதனையின் போது குறித்த பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் வத்தளை பகுதியில் இறக்குமதியாளர்கள் மற்றும் மொத்த வியாபாரிகளால் நடத்தி செல்லப்படும் களஞ்சிய சாலைகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது காலாவதியான நான்கு தசம் ஆறு டன் காய்ந்த மிளகாய்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் இவ்வாறான தகவல்களை நுகர்வோர் விவகார அதிகார சபையின் ஒன்று ஒன்பது ஏழு ஏழு என்ற துரித இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி வழங்க முடியும் என மக்களிடம் கோரப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனத்தின் தெரிவுக்குழுவில் இருந்த இலங்கை அணியின் முன்னாள் வீரர் தில்ருவான் பெரேரா விலகியுள்ளார். இலங்கை கிரிக்கெட் அணியின் பயிற்றுவிப்பாளர் பதவிக்கு அவர் தெரிவாகியுள்ளமையால் அவர் இவ்வாறு விலகியுள்ளார். தில்ருவான் பெரேரா தற்போது ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இடம்பெறும் இளையோருக்கான ஆசிய கிண்ண தொடரில் கலந்து கொண்டு பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இலங்கை அணியில் இணைந்துள்ளார். அமெரிக்க டாலருக்கு பதிலாக புதிய நாணயத்தை கொண்டுவர முயற்சிக்கும் பிரிக்ஸ் அமைப்பின் முயற்சிக்கு அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள டொனால்ட் ட்ரம்ப் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். பிரிக்ஸ் கூட்டமைப்பில் தற்போது பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, ஈரான், தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளுடன் சவுதி அரேபியா, எத்தியோப்பியா, எகிப்து, ஐக்கிய அரபு ராச்சியம் உள்ளிட்ட நாடுகளும் அங்கம் வகிக்கின்றன. கடந்த சில ஆண்டுகளாக உறுப்பு நாடுகளான ரஷ்யா மற்றும் சீனா அமெரிக்க டாலருக்கு மாற்றாக பிரிக்ஸ் நாணயத்தை உருவாக்க முயற்சி செய்கின்றன. இது குறித்து எமது எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை இட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் அதற்கு எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார்.
பிரிக்ஸ் அமைப்பில் இடம்பெற்றுள்ள நாடுகள் டாலர் பரிவர்த்தனையில் விலகி செல்ல முயல்கின்றனர். இந்த நாடு புதிய பிரிக்ஸ் நாணயத்தை உருவாக்குவோ அல்லது அமெரிக்க டாலருக்கு பதிலாக வலிமை மிக்க வேறு எந்த நாணயத்தையும் உருவாக்க முயற்சி செய்தால் அவர்களுக்கு நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அவர்கள் அமெரிக்க பொருளாதாரத்தில் விற்பனை செய்வதில் விடைபெறும் நிலையும் ஏற்படும். சர்வதேச வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரை பிரிக்ஸ் அமைப்பு மற்றும் மாற்று வாய்ப்பு இல்லை எனவும் அந்த நாடு அமெரிக்காவின் டாலரை மாற்ற முடியாது எனவும் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். சில தரப்பினர் பௌத்தர்களிடையே பிரிவினைகளை ஏற்படுத்துவதற்கு சதித்திட்டங்களை மேற்கொண்டு வருவதாக கலாநிதி ஒவல்பே சோபிதா தேரர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் இதனை தெரிவித்த அவர், புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் இந்த சதித்திட்டங்களுக்காக வரையறையின்றி நிதியளித்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சில காட்டுக்கதைகள் மத நம்பிக்கைகள் மட்டுப்படுத்த முடியும். இவ்வாறான மட்டுப்பாடுகளை மேற்கொள்வதற்கு சில சதித்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த வேலை திட்டத்தின் முதல் படியாக பௌத்தர்களுக்கு இடையில் பிரிவினைகளை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பௌத்த தர்மத்தை அடிப்படையாக கொண்டு சிங்கள இனத்தவர்களுக்கு இடையிலான பலம் வாய்ந்த பிணைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது என்றார். அமெரிக்க நீதிமன்றத்தின் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட தனது மகன் ஹேண்டர் பைடனுக்கு ஜனாதிபதி ஜோ பைடன் பொது மன்னிப்பு வழங்கியுள்ளார். சட்டவிரோதமான துப்பாக்கி வைத்திருந்தது, போலி தகவல் வழங்கியது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் ஜனாதிபதி ஜோ பைடனின் மகன் ஹேண்டர் பைடன் குற்றவாளியாக அமெரிக்க நீதிமன்றம் அறிவித்தது. இந்நிலையில் ஜோ பைடனின் மகன் ஹேண்டர் பைடனுக்கு பொது மன்னிப்பு கொடுக்கும் ஆவணங்களில் ஜனாதிபதி ஜோ பைடன் கையெழுத்திட்டுள்ளார். வவுனியா ஓமந்தை பெரசங்குளம் பகுதியில் நேற்றைய தினம் மாலை கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக ஓமந்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா ஓமந்தை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய நபரே கொலை செய்யப்பட்டுள்ளார். ஓமந்தை பெரசங்குளம் பகுதிக்கு கெப் வாகனத்தில் சென்ற குழு ஒன்று கொலை செய்யப்பட்டவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளனர். இதனையடுத்து காயமடைந்தவர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் வவுனியா கூமாங்குளம் பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய இளைஞர் ஒருவர் ஹெப் வாகனத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் ஏனைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை ஓமந்தை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கேகாலை வரகாபலா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மொதகுட பிரதேசத்தில் கிணற்றில் தவறி விழுந்து ஒருவர் உயிரிழந்துள்ளதாக வரகாபலா போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. மொதகுட பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று இரவு தனது வீடு நோக்கி சென்று கொண்டிருந்த போது கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் அதிகம் மது அருந்துவதாக போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வரகாபுல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக இருபத்தி நான்கு மாவட்டங்களில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த நான்கு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் தகவலின்படி இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி இறந்தவர்களின் எண்ணிக்கை பதினேழாக உள்ளது. யாரும் காணாமல் போனதாக அறிவிக்கப்படவில்லை. மேலும் இருபது பேர் பல்வேறு அனர்த்த சம்பவங்களில் காயமடைந்துள்ளனர். மூவாயிரத்தி நூற்றி பதினாலு குடும்பங்களைச் சேர்ந்த பத்தாயிரத்தி இருநூற்றி நான்கு பேர் தற்போது தொண்ணூற்றி ஒன்பது பாதுகாப்பு முகாம்களில் இருப்பதாகவும் பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தி ஐயாயிரத்தி இருபது பேர் உறவினர்கள் வீடுகளில் இருப்பதாகவும் டி எம் சி மேலும் தெரிவித்துள்ளது. இதேபோல ஒன்பது மாவட்டங்களுக்கு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு எச்சரிக்கை இன்று மாலை நான்கு மணி வரையில் நீடிக்கப்பட்டுள்ளது. மாத்தளை, கொழும்பு, கம்பகா, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரியில் சில பகுதிகளுக்கு மஞ்சள் மற்றும் அம்பர் எச்சரிக்கைகளை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆறுகளின் நீர்மட்டம் வடிந்து வருவதால் பல பகுதிகளில் விடுக்கப்பட்டுள்ள வெள்ள அபாய எச்சரிக்கை வாபஸ் பெறப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் நேற்று மாலை வரையில் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதாக திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜப்பான் தூதுவர் அகியோ இசோமாதாவை நேற்று சந்தித்து முன்னாள் அரசாங்கத்தினால் இடைநிறுத்தப்பட்டிருந்த அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் கலந்துரையாடினார். ஜப்பானிய அரசாங்கத்தின் நிதியுடன் கூடிய திட்டங்களை மீண்டும் செயல்படுத்துவதற்கு ஆதரவளிக்க எதிர்க்கட்சி அர்ப்பணிப்புடன் உள்ளது. பிரேமதாச அவற்றின் முன்னேற்றத்தை எளிதாக்குவதற்கு ஒத்துழைப்பை உறுதி செய்தார். இலங்கை அரசாங்கத்தின் கோரிக்கைகள் மற்றும் நாட்டின் பொருளாதார நிலை ஆகியவற்றை மதிப்பீடு செய்த பின்னர் இலங்கையின் புதிய திட்டங்கள் பரிசீலிக்கப்படும் என ஜப்பான் அண்மையில் தெரிவித்திருந்ததை அடுத்து இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. கடன் மறுசீரமைப்பு பேச்சுவார்த்தைகளின் பின்னர் சுமூகமாக முன்னேறி வருவதாக தெரிவிக்கப்படும் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய விஸ்தரிப்பு உள்ளிட்ட மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ள பதினோரு திட்டங்களை நிறைவு செய்வதே தற்போதைய முன்னுரிமை என ஜப்பானிய தூதரகம் தெரிவித்துள்ளது. கேகாலை மாவனெல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெலிகல்ல பிரதேசத்தில் உள்ள தென்னந்தோப்பு ஒன்றில் மின்சாரம் தாக்கி வயோதிபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மாவனெல்ல போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. மாவனெல்ல வெலிகல பிரதேசத்தை சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயதுடைய வயோதிபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் தென்னந்தோப்பில் விலங்குகளை வேட்டையாடுவதற்காக சட்டவிரோதமாக பொருத்தப்பட்டிருந்த மின்சார வேலியில் சிக்கி மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து இந்த சம்பவம் தொடர்பில் முப்பத்தி மூன்று வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மாவனெல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.